Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் வித்தியாசமான பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு தட்டுற கல்லை வச்சு தாங்க இன்றைக்கி நான் பூ கட்ட போகிறேன். இந்த கல்லில் ஒரு ரெண்டு சுற்றுக்கு வந்து அப்படியே நூல் வந்து சுற்றிக்கணும். ரெண்டு தடவை வர மாதிரி. ஒரு தடவை சுற்றி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உருண்டுக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் நூலும் வந்து பார்த்திங்கன்னா உருகி வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. அதாவது சும்மா அப்படியே அந்த கல்லில் மாட்டி விட்டுட்டு பூ எந்த அளவுக்கு நீளம் கட்டணுமோ அந்த நீளம் எடுத்துக்குங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியுங்க, அந்த இது வந்து உருண்டுக்கிட்டே தான் இருக்குது. இன்னொரு சுற்று சுற்றிக்கணும். இப்போ சுற்றிட்டு இந்த ரெண்டு நூலையும் ஜாயின் பண்ணி முடிச்சு போட்டுக்குங்க. இந்த இது உருண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கத்திரிக்கோலை வந்து வச்சிட்டோம் அப்படின்னா உருண்டு வராதுங்க. இதில் ஏதாவது ஒரு கரண்டி கூட வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் வந்து உருண்டு வராது. உங்களுக்கு நல்லா டைட்டாக இழுத்து கட்டுறதுக்கு வரும். இந்த ரெண்டு நூலையும் சேர்த்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு அந்த நூல்கண்ணில் இருக்கிற நூலை வந்து கொஞ்சம் நீளமாக விட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ முல்லைப்பூவும் நான் கனகாம்பர பூ வச்சு தாங்க பூ கட்ட போகிறேன். நல்லா பட்டையாக கட்ட போகிறேன் இன்றைக்கி. நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்டையாக கட்ட பிடிக்கும். மேலே 3 பூ கீழே 3 பூ வச்சு ரெண்டு நூலுக்கு இடையில விட்டுட்டு இந்த பெரிய நூலை எடுத்து இந்த நூல் மேலே போட்டு நடுவுலேருந்து இழுக்கணும். பூ கட்ட தெரியாதவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு 3 3 பூவை எடுத்துக்கோங்க. கீழே 3 பூ மேலே 3 பூ வச்சுக்கணும். அந்த ரெண்டு நூலுக்கு இடையில கொண்டுட்டு வந்து நல்லா பூவோட நெருக்கி வச்சுக்கணும். இப்போ இந்த பெரிய நூலை எடுத்து இந்த ரெண்டு நூலுக்கு மேலே போட்டுட்டு சென்டராக இருந்து உள்ளேருந்து எடுத்தீங்க அப்படின்னா முடிச்சு விழுந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த முடிச்சு டைட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் பூ கட்டி பழகுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் கட்டி பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா பட்டையாக கட்ட வருங்க. இந்த கால்கட்டு மெத்தட் ஒன்லேயே வந்து மாலை மாதிரி உருட்டி கட்டலாங்க, இல்லை வந்து ரவுண்டாகவும் கட்டலாம். கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக நிறைய பிரைடல் ஃப்ளவர் வந்து இந்த ஒரு மெத்தட் தெரிஞ்சு வச்சிட்டிங்கனாலே ஈஸியாக கட்டி பழகிக்கலாங்க. நம்ம நார்மலாக கையில் கட்டுற பூ வந்து முடிச்சு போடுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாதுங்க, கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதுக்கு வந்து நீங்கள் இந்த மெத்தட் ஒன்று தெரிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லா விதமான பிரைடல் ஃப்ளவரும் கட்டலாங்க. மாலை கட்டு கூட உருட்டி ஈஸியாக கட்டலாம். இதில் இப்போ 3 செட்டு வந்து நான் முல்லைப்பூ வச்சுருக்கேன். அடுத்தது ஜாதி பூ வந்து அதே மாதிரி கீழே 3 பூ மேலே 3 பூ வச்சு கட்டியிருக்கேன். கொஞ்சம் இடையில வந்து கலர் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்க அழகாக இருக்குங்க. இது வந்து எங்கள் செடியில் பூத்த பூ, அதனால வந்து நான் அப்படியே அந்த கனகாம்பரத்தையும் எடுத்து அப்படியே இடையில வச்சுருக்கேன். உங்களுக்கு ரோஜா இதழோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு பூ பிடிக்குன்னா கூட இடையில கொஞ்சம் கலர் வேணும், சாரீ கலருக்கு மேட்ச் பண்ணி வேணும்னா கலர் வச்சுக்கலாங்க. இதுக்கு அடுத்தது அதே தான் 3 பூ வச்சுக்கிறோம், கீழே 3 பூ, இந்த மாதிரி 3 3 சொட்டாக வந்து முல்லைப்பூ வச்சுட்டு அடுத்தது கனகாம்பரம் கொஞ்சம் வச்சு கட்டிட்டு வரணும். நூல் வந்து இந்த மாதிரி நல்லா பெருசாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதாவது கேப் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வந்து இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பூ வந்து உள்ளே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் கட்டி பழகுறீங்க, இந்த மாதிரி இந்த இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் கட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு கட்டிக்கிங்க. ஏன்னா இடையில கட் பண்ண முடியாதுங்க, உதிர்ந்து போயிடும். கால் கட்டு வந்து எப்பவுமே இடையில கட் பண்ண முடியாது கையில் கட்டுற மாதிரி.
லாஸ்ட்டாக அதே மாதிரியே ரெண்டு முடிச்சு போட்டுட்டு கொஞ்சம் வந்து பின் பண்ணுற அளவாக நூல் விட்டுட்டு கட் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்ல பட்டையாக வருங்க. இடையில வந்து ஒரு துளி கூட திருகாமல் வரும். நல்லா அந்த கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கு அழகாக இருக்குங்க. ரொம்ப நீளமாக கட்டியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி கலையாமல் அப்படியே இருக்குங்க. இல்லை ஜடப்பட்ட மாதிரி யூஸ் பண்ணால் கூட இந்த மெத்தடில் நீங்கள் கட்டி யூஸ் பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.